Theeyavar kulai Nadunga இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தை ஒரு உண்மை சம்பவத்தை மையமா கொண்டு இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்த உடனே முதல் சீன்லயே ஒரு ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தி பைக்ல ஒரு சைக்கோ த்ரில்லர் மாதிரி ஒரு கேரக்டர் வர்றாங்க. அவர் வந்து ஒரு ராடால அவங்கள அடிச்சு கொண்டுடுறாங்க. இதை இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காண்டி நம்ம அர்ஜுன் வர்றாரு. அவர் அந்த கார்ல ஒரு கழுகு மாதிரி ஒரு சிம்பலை பார்த்துட்டு அவருக்கு வந்து மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு, இது வந்து ஆக்சிடென்டா இருக்காது, இது கண்டிப்பா ஏதோ ஒரு மர்டர் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல அர்ஜுன் வந்து அதை தீவிரமா விசாரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா நியூஸை வெளில எடுக்கிறாரு. அப்படி போகும்போதுதான் ஒரு சின்ன குழந்தைய மாடியில இருந்து தவறி விழுந்து இறந்துருக்கு, அந்த கேஸுக்கும் இதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சு வில்லனை கிட்டக்க நெருங்க நெருங்க நம்ம வந்து இவர் தான் வில்லன், இவர் தான் வில்லனா இருக்குமோ அப்படின்னு ஒவ்வொன்னா பாஸ் பண்ணி போவோம். ஆனா இன்டர்வெல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, அர்ஜுன் வர்ஸ் ஐஸ்வர்யா ராஜேஷ் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளதான் ஃபைட் வரப்போகுது. என்னன்னா ஹீரோ அர்ஜுன், வில்லன் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ், இப்படி வந்து இன்டர்வெல்ல முடிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ரொம்ப கூஸ்பம்ஸ் ஆயிட்டு செகண்ட் ஹாஃப் காண்டி ரொம்ப வெயிட் பண்ணுவோம். இப்போ செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கொலையை பண்ணது ஐஸ்வர்யா ராஜேஷ் தான். அதுக்கப்புறமும் நிறைய கொலைகள் நடக்குது, இவங்க இவங்க இறந்து போவாங்க அப்படின்னு அர்ஜுனுக்கும் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா வில்லன் கிட்ட நெருங்குறாரு. லாஸ்டா அவர் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் வில்லன் அப்படிங்கிறத கன்ஃபார்மா கண்டுபிடிச்சிடுறாரு. அவங்க இப்படி பண்றதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத அர்ஜுன் சார் ஒரு கன்ஷாட் பாயிண்ட்ல வச்சு அந்த ஸ்டோரி எல்லாமே சொல்றாரு. அந்த சீன் எல்லாமே ரொம்ப ரசிக்கும்படியா இருந்துச்சு. இப்ப இந்த கொலைகள் பண்ணது எல்லாமே இவங்க தான் அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி மொத ஆளா ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறது இந்த படத்துல ரொம்ப ட்விஸ்டா இருக்கு. அந்த மொத ஆள் யாரு? அதான் கதை எல்லாமே சொல்லிட்டாங்களே, இவங்க தான் கொலை பண்ணாங்க. அதாவது அந்த சின்ன குழந்தை வந்து மாடியில இருந்து தவறி விழுகல, அவங்க வந்து தூக்கி போட்டு மர்டர் பண்ணிருக்காங்க. அது எதுக்காண்டி மர்டர் பண்ணாங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ் எதுக்கு அவங்கள பழி வாங்குறாங்க, இது எல்லாமே சொல்லிட்டாங்க. அது போக கிளைமேக்ஸ்ல அந்த மொத வில்லன் யாரு அப்படிங்கிறது தான் பயங்கர ட்விஸ்டா வந்து வச்சிருக்காங்க. அது யாருன்னு நீங்க கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த படம் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தாலும் அர்ஜுனோட ஆக்ஷன் எப்படா வரும்னு எல்லாத்தையும் காத்துக்கிட்டு இருக்க வைக்குது. ஐஸ்வர்யா ராஜேஷுக்கும் அர்ஜுனுக்குள்ள எப்ப சண்டை வரும் அப்படின்னு வெயிட் பண்ண வைக்குது. ஐஸ்வர்யா ராஜேஷ் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப ஸ்டண்ட் பண்ணி சூப்பரா ஃபைட் சீன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ்ல அர்ஜுன் சார் வந்து ஒரே ஒரு ஃபைட் சீன்ல நம்மளை வந்து ஆக்ஷனை காட்டி திருப்திப்படுத்துறாரு. படம் ஃபுல்லா கேமராமேன் அர்ஜுன் சாரை இன்னும் எங்காவே காட்டியிருக்காங்க, இன்னும் அப்படிதான் இருக்காரு. அர்ஜுன் சாரை லைக் பண்றவங்க கண்டிப்பா படத்தை போய் பாருங்க, கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும். இதோட நான் அடுத்த விமர்சனத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.